Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கொஸ்டினில் நான் ஷார்ட்கட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதே போல் நார்மல் மெத்தட்லையும் சொல்கிறேன். நீங்களே எவ்வளவு டைம் வந்து மிச்சமாகுது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய shortcut இதே கண்டிஷனில் வரக்கூடிய எல்லா compound interest கொஸ்டினுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த shortcut பிடிச்சிருந்ததுன்னா, வீடியோ நல்லா தெளிவாக புரிஞ்சிருந்து அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணலாம், கமெண்ட் செக்ஷனில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன மேக்ஸ் டவுட் இருந்தாலும் தாராளமாக என்னோட நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். லாஸ்ட்டில் என்னோட நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு தொகையில் கூட்டு வட்டி 16 2/3% 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 1270 வட்டியாக கிடைக்கிறது எனில், அதே தொகைக்கு தனி வட்டி வீதத்தில் 3 ஆண்டு முடிவில் கிடைக்கும் வட்டி தொகை எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே நல்லா கவனிக்கணும். ஃபஸ்ட்டு கூட்டு வட்டி கண்டிஷனில் ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கலப்பின்னத்தில் இருக்குது. அப்போ இதுவே ஒரு சின்ன ஒரு நம்மளுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ 3 ஆண்டுகளுக்கு பிறகு அதோட வட்டி மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கூட்டு வட்டி எவ்வளவு, 1270 கிடைக்கிறது எனில், இப்போ இதோட முடிக்கலை. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா அதே தொகைக்கு, அப்போ ஆரம்பத்திலே தொகை என்னன்னு சொல்லலை. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தொகை என்னன்னு தெரிஞ்சிருந்தா தான் அடுத்து அவங்க கேட்கக்கூடிய தனி வட்டி வீதத்தில், அப்போ ரெண்டுமே கம்பேர் பண்ணி கேட்டிருக்காங்கன்னு புரியுது. தனி வட்டி வீதத்தில் 3 ஆண்டு முடிவில் கிடைக்கும் வட்டி தொகை எவ்வளவு. இதுலையுமே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தனி வட்டி கான்செப்டில் எவ்வளோ வட்டி கிடைக்கும் கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ கொஸ்டின் நல்லா புரியுதா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இப்போ இந்த ஷார்ட்கட்டில் நம்ம பார்க்கும்போது மொதல் விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா, 16 2/3% இருக்கா, இது ஃபஸ்ட்டு நீங்கள் கலப்பினத்தில் இருக்கிறத பின்னமாக மாற்றிடணும். இதில் ரெண்டு வேலை இருக்குது. மொதல் வேலை என்ன, கலப்பு பின்னத்தை மட்டும் நம்ம பின்னமாக மாற்றணும். அப்போது 16 × 3 48, 48 + 2 50, 50/3%. ஓகேவா? இப்போது இந்த சதவீதத்தை நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே டிவைடில் 100 நம்ம போடுவோம். அப்போ இந்த 3 என்ன ஆகும், இந்த சைடு மல்டிபிளாக மாறிடுமா? அப்போ என்ன ஆன்சர் கிடைக்கும், 50/300 அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம். ஓரஞ்சு 5, ஆரஞ்சா 30. அப்போ 1/6 அப்படிங்கிறதான் இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ நம்ம கிடைக்கக்கூடிய வேல்யூவில் வந்துட்டு ஒரு 6ல் ஒரு பங்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
ஓகேவா? ரைட். இப்போ இதுக்கப்புறம் நல்லா கவனிங்க. இந்த 1/6ன்னு கிடைச்சதுல இருந்து நீங்கள் என்ன கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா ஒரு கான்செப்ட் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. என்ன பண்ணால் கீழே இருக்கிறது தான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. அப்போது பிரின்சிபல் வேல்யூ மொத்த வேல்யூ இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது அதோட பங்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இது ஒரு ரஃப்பான ஒர்க்கு தான். இப்போது 6 அப்படின்னு கீழே இருக்கா, இதுதான் பிரின்சிபலோட பங்கு. இப்போ அந்த அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணி வர்றது தான் மொத்த தொகை. அப்போது 6 + 1 என்ன? 7. இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? ஜஸ்ட் பர்சன்டேஜ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதில் பர்சன்டேஜை 1/6ன்னு கிடச்சிருக்கு, 1/6 பங்குன்ட்டு. அதில் கீழே வந்திருக்கிறது தான் உங்களுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டு நீங்கள் எடுத்து பிரின்சிபலுக்கான பங்குன்னு எடுத்துக்கணும். அதை ரெண்டையும் இப்போ முன்ன வேல்யூ ரெண்டையும் ஆட் பண்ணால் மொத்த வேல்யூ அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த shortcut மெத்தடில் தான் நீங்கள் அந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுற ஆகும். இது மூலயமா தான் உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவ் ஆகும். நார்மல் மெத்தட் பின்னாடி சால்வ் பண்ணுவோம் பாருங்கள் எவ்வளோ நேரம் வரும்ன்ட்டு. இப்போது இதிலிருந்து நாங்கள் என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். 3 ஆண்டுகள் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ 3 ஆண்டுகள் மென்ஷன் பண்ணால் இதையும் கியூப் பண்ணிக்கணும், இதையும் கியூப் பண்ணிக்கணும். 2 ஆண்டுகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா ஸ்கொயர் பண்ணிக்கணும். 3 ஆண்டுகள்னு கேட்டாங்கன்னா கியூப் பண்ணிக்கணும். ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? ரைட். இப்போ உண்மையான பங்கு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நான் ரஃப்பான ஒரு பங்குன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த 6 7. இப்போ உண்மையான பங்கு என்ன அப்படிங்கிறத இந்த கியூப் பண்ண பின்னாடி தான் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. 6 கியூப் பண்ணா 216, 7 கியூப் பண்ணால் 343. ஸோ கியூப் வேல்யூ கண்டிப்பாக நீங்கள் 1லேருந்து ஒரு 15 வரைக்குமாவது நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேவா? ரைட். இப்போ இந்த மொத்தம் பிரின்சிபலோட பங்கு 216, மொத்த அமௌண்ட்டோட பங்கு பார்த்தீங்கன்னா 343 கிடச்சிருக்கு. இது வரைக்கும் புரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்க கொடுத்துருக்க அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான வட்டி அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ இதோட நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். எப்படி கம்பேர் பண்ணுவோம்? ஸோ உண்மையிலேயே நம்ம கூட்டு வட்டி தேவை அப்படின்னா என்ன பண்ணுவோம், மொத்த அமௌண்ட்ல இருந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணுவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 343லேருந்து 216 மைனஸ் பண்ணணும். ஸோ 216 மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே 13, 13ல் 6 போணுச்சுன்னா பேலன்ஸ் 7. ஓகே, இங்கே 3 தான் இருக்கும். 3ல் 1 போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 2. இங்கே 3ல் 2 போயிடுச்சுன்னா பேலன்ஸ் 1. 127 பங்கு தான் கூட்டு வட்டிக்கான பங்கு. இப்போ பாருங்களேன், நம்மளுக்கு அந்த பாக்ஸ் மெத்தட் மாதிரியே ஈஸியாக கிடச்சிரும். 127 பங்கு தான் கூட்டு வட்டிக்கான அமௌண்ட். என்ன, இங்கே கூட்டு வட்டியோட வேல்யூ கொடுத்துருந்தாங்கல்ல 1270 அப்படின்ட்டு. அப்போ 127 பங்கு தான் 1270. ஈஸியாக சிம்பிளி ஆகிற மாதிரியே நம்பர்ஸ் வந்துருச்சு.
இப்போது நம்ம பிரின்சிபல் அமௌண்ட் தான் இங்கே நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பிரின்சிபல் அமௌண்ட்டோட உண்மையான பங்கு என்ன? 216. அப்போது 216 பங்கு எவ்வளோன்னு தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். இது மூலயமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பிரின்சிபல் அமௌண்ட்டு கிடைக்கும். ஓகேவா? அப்போ ஈஸியாக நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாமா? ஒரு 127, இங்கேயும் 10 127 1270. இப்போ 10ஐயும் 216 மல்டிபிள் பண்ணோம்னா பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குது? 2160 அப்படிங்கிற கிடைக்குது. இப்போ இந்த shortcut டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதே கான்செப்டில் கொடுத்துட்டு அதற்கான தொகை என்ன, கூட்டு வட்டியில் இவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 3 ஆண்டுகளுக்கு இவ்வளோ வட்டியாக கிடைச்சுன்னா அதோட அசல் வேல்யூ என்னன்னு கேட்பாங்க. இதுக்கும் இதே shortcut டை யூஸ் பண்ணலாம். ஓகேவா? அதே இது மொத்த தொகை வேல்யூ கொடுத்து கூட அவங்க அசல் வேல்யூ கேட்பாங்க. இந்த கான்செப்ட்லாம் கூட்டு வட்டியில் இருக்குது. நான் அதுக்கு அடுத்ததும் உங்களுக்கு நான் சொல்லுவேன் பாருங்கள். ஸோ இந்த shortcut உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஆனால் அவங்க இதோட முடிக்கலையே, என்ன பண்ணிட்டாங்க? அந்த தொகைக்கு தனி வட்டி கான்செப்ட்டு. ஓகேவா? தனி வட்டியில் என்ன அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தொகையை கண்டுபிடிச்சிட்டோம். இனி நம்ம எப்பயும் போல் simple interest equal to PNR by 100, PNR by 100 இதில் எதை நம்ம அப்ளை பண்ணுவோம்? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிரின்சிபல் அமௌண்ட் 2160 நோட் பண்ணிடலாம். இதுலையும் நீங்கள் ஷார்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்முலாவே அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பிரின்சிபல் அமௌண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு 2160ன்ட்டு. தனி வட்டி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா வட்டியோட அளவு என்னங்கிறத பார்க்கணும். வட்டியோட அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன சொல்லுவேன், இந்த காலத்தையும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் மல்டிபிள் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்போ இங்கே நம்மளுக்கு காலம் என்ன, 3 ஆண்டுகள் அப்படிங்கிறதான. தனி வட்டிக்கான காலம் என்ன, அதே 3 ஆண்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அவங்க அதே தனி வட்டி விதங்கிற போது 16 2/3. 16 2/3 நம்ம சிம்ப்ளை பண்ணி என்னவா கொண்டு வந்துட்டோம், 1/6 நம்ம கொண்டு வந்தோம், ஆரம்பத்திலே கொண்டு வந்தோம்ல. அப்போ இந்த மூணையும் இந்த ஆறையும் அடிச்சு கொடுங்க, 1/2ன்னு கிடைக்குதா? அப்போ பிரின்சிபல் அமௌண்ட்டை நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணால் ஆன்சர். இதுதான் கூட்டு வட்டி. வேலை முடிஞ்சா? அப்போ 1 2 2, இங்கேயும் 1 2 2, இங்கே 1ல் அடங்காது. அப்போது அடுத்து 16 நம்ம எடுத்துக்குவோம். 16னா 8 2 16 0. அப்போது 1080 தான் தனி வட்டி. அவங்க எவ்வளோ தனி வட்டி தானே கேட்டிருந்தாங்க. ஸோ 1080 ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் நார்மல் மெத்தடை விட இந்த shortcut நீங்கள் பண்ணால் மட்டும்தான் ரொம்பவே டைம் சேவ் ஆகும். ஸோ இதை நான் ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு சின்ன சின்ன டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா தெளிவாக போட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி வரக்கூடிய கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நல்லா நோட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இது புரிஞ்சா? இப்போது சார், இப்போ நீங்கள் shortcut னு நீங்கள் சொன்னீங்க, எங்களுக்கு நார்மல் மெத்தடே சொல்லுங்கள் சார், அது எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா வீடியோ நல்லா கடைசி வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ ஒர்க் இருக்குங்கிறத பாருங்கள். இப்போது ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்கிறது கூட்டு வட்டி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ கூட்டு வட்டிங்கிறது எப்படி கிடைக்கும்? மொத்த தொகையில் இருந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா இருக்குது. கூட்டு வட்டியில் மொத்த தொகைக்கான formula P into 1 plus R by 100 whole power n. இதுதான் மொத்த தொகைக்கான ஃபார்முலா, மைனஸ் பி. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள். இதில் பி அப்படிங்கிற வேல்யூ பிரின்சிபல் வேல்யூ காமனாக நம்ம எடுத்துடலாம். காமனாக எடுத்துட்டோம்னா 1 plus R by 100 whole power n minus 1. ஏன்னா அந்த பிங்கிற வேல்யூ நம்ம காமனாக வெளியில் எடுத்துட்டோம்ல. ஸோ இதுதான் இங்கே வரக்கூடியது. ஓகேவா? இப்போ நல்லா இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த 16 2/3 நம்ம 1/6ன்னு மாற்றினது ஒரு கான்செப்ட்டு. இப்போ நீங்கள் ஆர் டிவைடட் பை 100 அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதை மட்டும் போடணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இங்கே 16 2/3 பர்சன்டேஜ்னு இருக்குல்ல, அப்போ ஆரோட பர்சன்டேஜ் நம்மளுக்கு என்ன கிடச்சி? இங்கே 16 இன்ட்டு 3 48, 48 ப்ளஸ் 2 50ன்னு வந்துச்சா? 50/3 சதவீதங்கிறத அப்படியே வச்சு இந்த ஆறில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேவா? நீங்கள் அதையும் வந்துட்டு டிவைடில் 100 நம்ம 1/6ன்னு பண்ணிட்டோமே, அப்போ 1/6ன்னு போட்டு மறுபடியும் 100 போடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. புரிஞ்சா? ஓகே. இப்போது இங்கே என்ன பிரின்சிபல் வேல்யூ அப்படியே தான் இருக்குது. கூட்டு வட்டி தான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1270 கொடுத்துருக்காங்களா? அதை நீங்கள் அப்ளை பண்ணிடலாம் 1270ன்ட்டு. இப்போ நம்ம பிரின்சிபல் வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அவங்க கேட்டிருக்க தனி வட்டியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே 1 ப்ளஸ் ஆர் வேல்யூ நம்ம என்ன பார்த்துருந்தோம்? 50/3. இப்போ அங்கே 100 கொடுத்துருக்காங்களா, அதை நீங்கள் நோட் பண்ணிடலாம். ஓகேவா? என் வேல்யூ 3 காலம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, மைனஸ் 1. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த பி வேல்யூ இங்கே சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு 50 50 2 50 100. அப்போது 1 ப்ளஸ் 1/6ன்னு இருக்கும். ரெண்டு 6 தானே, whole square whole cube minus 1. Okay. இப்போ இதுக்கப்புறம் என்ன ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்ம சிம்ப்ளை பண்ணணும். என்ன வரும்? இது எல்சிஎம் 6ன்னு எடுத்தோம்னா இந்த 6ஓட 1 மல்டிபிள் பண்ணுவோம். ஒரு 6 6 ப்ளஸ் 1 7. இதுதான் கியூப் வேல்யூவில் கிடைக்கும். மைனஸ் 1 நம்ம நோட் பண்ணோம். இதெல்லாம் எதுக்கு சமம்? 1270க்கு சமம். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம சால்வ் பண்ணியாச்சு, பார்த்துக்கலாம். ஸோ 1270க்கு ஈக்குவல் நம்ம நோட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இப்போ கியூப் வேல்யூ பார்க்கணுமா? ஸோ அப்போ பி இன்ட்டு கியூப் வேல்யூ பாருங்கள். 7 கியூப் பண்ணோம் அப்படின்னா 343, 6 கியூப் பண்ணோம்னா 216 மைனஸ் 1. இப்போ இந்த வேல்யூ என்ன? பி இன்ட்டு எல்சிஎம் 216ன்னு எடுத்துடணும். இங்கே என்ன வரும்? 343 மைனஸ் 216. அப்போ 343ல் 216 போணுச்சு அப்படின்னா ஸோ மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 127ங்கிறது கிடைக்கும். டிவைடட் பை 216. இங்கே என்ன இருக்குது? 1270ன்னு இருக்குது. இப்போ நம்ம எதை சிம்ப்ளை பண்ணலாம்? ஒரு 127 இங்கே 10 டைம் வந்துடும். இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? இந்த 216ஓட 10 மல்டிபிள் பண்ணணும். இதுதான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. எவ்வளோ கிடைக்குது? 2160ன்னு கிடைக்குது.
இப்போ நம்ம எப்பயும் போல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணிடலாம். PNR divided by 100. ஓகேவா? ஸோ அப்போது பிரின்சிபல் அமௌண்ட்டு 2160, என் வேல்யூ 3, ஆர் வேல்யூ நம்ம என்னன்னு பார்த்தோம் 50/3, ஃபார்முலா வரக்கூடிய 100. ஓகேவா? இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணுவோமா? சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆயிரும். அடுத்து 50 இங்கே 2ன்னு வரும். இப்போ நம்ம ரெண்டால் மட்டும் அடிச்சு கொடுக்கணும். அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 1080ன்னு கிடைக்கும். இதுதான் தனி வட்டிக்கான அமௌண்ட்டு. ஓகேவா? ஸோ ஃபார்முலா படி நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும்னு அவசியம் இல்லை. அதே இது நமக்கு shortcut மூலயமா பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கிறத வச்சு எது பிரின்சிபலுக்கான பங்கு எது அமௌண்ட்டுக்கான பங்குன்னு கண்டுபிடிச்சி ஃபாஸ்ட்டாக நம்ம அதை கம்பேர் பண்ணலாம். இந்த கான்செப்டை நீங்கள் shortcut சொன்ன இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக வரக்கூட அதே சிமிலர் ப்ராப்ளத்தை உங்களால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் பார்க்குற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இது புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷன் உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்ல இருந்து previous year maths question test இங்கே போயிட்டுருக்கு. ஸோ 60 நாளில் 60 கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அதை விட அதிகமாகவே நம்ம பார்ப்போம். எல்லா குரூப் எக்ஸாமுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன்லாம் வர்றதுக்கு முன்னாடி டாபிக் வைஸாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்போம். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓவரால் டாபிக் எல்லாத்தையும் கவர் பண்ணி ஒரு டெஸ்ட் அடித்து பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு சூட்டபிளான பேட்ச் இந்த பேட்ச் தான். ஸோ டாபிக் வைஸாகவும் நாங்கள் கற்றுக்குறோம். அதே போல் இந்த மொத்தமாகவும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலும் அதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டாபிக் வைஸாகவும் வீடியோஸ் நான் கொடுத்துருவேன். பிளேலிஸ்ட்டு உங்களுக்கு எல்லாமே A to Z எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு டாபிக் வைஸாக வந்துடும். அதே போல் ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ டே 1லேருந்தே உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் வேல்யூவான கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.